ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி coin kozhukattai பார்க்க போகிறோம். 2 கரண்டி அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ண சுடு தண்ணியை இந்த மாவில் ஊற்றிக்கோங்க. இந்த மாவில் ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். கை பொறுக்கிற மாதிரி சுடு தண்ணி வச்சுக்கோங்க. அந்த சுடு தண்ணி ஊற்றி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம் மாவை. இப்போ பாருங்கள், நம்ம மாவு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம பிசைஞ்ச மாவை குட்டி குட்டி உருண்டையை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குட்டி உருண்டை எடுத்துக்கோங்க. கையில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள் சார், வட்டமாக இருக்கிற மாதிரி. நம்ம செஞ்ச எல்லா உருண்டையுமே இதே மாதிரி நல்லா வட்டமாக தட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே வட்டமாக தட்டியாச்சு. இப்போ நம்ம தேங்காவும் சீனியும் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தேங்காய் துருவல் வித் சீனி. இப்போ நம்ம அதை எடுத்து இந்த கொழுக்கட்டையில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இன்னொரு பீஸை எடுத்து இது மேலே வச்சு மூடிக்கோங்க. இப்போ மூடி நம்ம ஓரம் இருக்குல்ல, ஓரத்தை மட்டும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பூரணம் வெளியே வராத மாதிரி நல்லா எல்லா பக்கமும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பக்கமும் நல்லா க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சாச்சு. இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சாச்சு. இப்போ நம்ம பிளேட்டை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம பிளேட்டை வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த பிளேட்டை எடுத்துக்கலாம். இட்லி பண்ண தண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆனி இந்த பிளேட்டை நம்ம இட்லி பானைக்குள்ள வச்சிடலாம். வச்சாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 7 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான coin kozhukattai ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் எப்படி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.